السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد مدن. طب القلوب بدوائها وعافية الابدان بشفائها ونري بصار بضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصارعوا الى مغفرة من ربكم وجنة نرضها السماوات والارض وعدة للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين قال النبي صلى الله عليه وسلم ان الغضب جمرة من النار فمن وجد ذلك منكم فان كان قائما فليجلس وان كان جالسا او کما قال علیہ الصلات والسلام صدق الله العظیم وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان اريد الا الاصلاح ما استطعت وما توفيقي الا بالله وهل انتم الله ربنا كبرت عظمه

பெறம்பெக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியவர்களே அல்லாஹ் பெரும் மாதத்தை அடைந்து இருபத்தி மூன்றாம் நாள் தராவிகை தராவீகை நிறைவேற்றோம் இதுவரை உடல் ஆரோக்கியத்தை தந்தாமல் செய்ய வாய்ப்பளித்த அல்லா ஜிஷாத் இனிவரும் காலங்களிலும் முழுமையான உடல் ஆரோக்கியத்தோடு நல்லமல்கள் செய்யும் பாக்கியத்தை நசிமாக்குவானாக ஆகும் வெறுப்பை உண்டாக்கும் கோபோம்

வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் இந்த சொர்க்கத்தை நான் தத்வா உடைய உடையவர்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன் அதிலேயும் எப்படி உடையவர்கள் என்பதை அல்லா தொடர்ந்து சொல்கிறார் அல்லதீனா அவர்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மங்கள் செய்வார்கள் சில நேரம் ரகசியமாகவும் தான தர்மம் செய்வார்கள் சில சமயம் பகிரங்கமாகவும் தான தர்மங்கள் செய்வார்கள் அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள் கோபத்தை அடக்குவார்கள் சொல்லலாம் தான் சொல்றேன் கோபத்தை மென்று விழுங்குவார்கள் மக்களை மன்னிப்பார்கள் அல்லாவும் இப்படிப்பட்ட நல்லவர்களை தான் விரும்புகிறான் என்று அல்லாது நிறைவு செய்வார் கோபத்தை விழுங்குகிற அடக்கிக் கொள்கிறாக இறைச்சமுடையவர்களுடைய தன்மையாக அல்லாஹலுலா சொல்வார் கண்மணி நாயகன் செல்லலாம் ஒரே செல்லவர்கள் சொல்வார்கள் இன்னல் அல்லத ஜன் மீன கோபம் என்பது நரகத்தினுடைய ஒரு ஜுவாலை கோபம் என்பது நரகத்தின் ஒரு ஜுவாலை வஜத மின்கும் யாருக்காவது கோபம் வந்தால் நின்று கொண்டிருக்கும் போது அவருக்கு உச்சந்தலையில் கோபம் வந்தால் அமர்ந்து கொள்ளட்டும் உட்கார்ந்த நிலையில் அவருக்கு கோபம் வந்தால் அவர் படுத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லலாமே சொல்லுவர்கள் சொல்வார்கள் மற்றொரு ஹதீசில் யாருக்கு கோபம் வருகிறதோ அவர்கள் தண்ணீரை கொண்டு அதை அணைக்கட்டும் ஒது செய்து கொள்ளட்டும் என்று சொல்லுவார் இது நெருப்பில் ஒரு பகுதி இன்னொரு அறிவிப்பில் அபு அறிவிக்கிற ஹதீஸ் உங்களை கோபத்தை வெற்றி எச்சரிக்கிறேன் அது மனிதனுடைய உள்ளத்தில் நெருப்பை பற்ற வைக்கும் கோபப்படுவது மனிதனுடைய உள்ளத்தில் நெருப்பை பற்ற வைக்கும் அலம் தர இல அகதிக்கும் இதா அதாவது நீங்க பார்த்தது இல்லையா யாராவது கோவப்பட்டாருன்னா அவர் கோவம் வந்துச்சுன்னா அவருடைய ரெண்டு கண்களும் எப்படி சிவந்து போகிறது என்று நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சனதாரஸ் கேட்கிறார் கண்ணெல்லாம் சோந்து போறது அந்த நெருப்பினுடைய அடையாளங்கள் தான் கொதிக்குது அப்படியே உள்ள என்ன செய்யுது கொதிக்குது உள்ளம் கொதிக்குவது எதன் மூலமாக வெளியில தெரியுது உள்ளத்தை நேர்ல பார்க்க முடியல அதனால கண்கள் வழியாக அது தெரிகிறது எப்படி சுவந்து போது கண்ணெல்லாம் அப்படின்னு கண்களின் ஆய்வு செல்லுவர்கள் கேட்பார்கள் அவ்வளவு மோசமானது இந்த கோபம் காரணம் இது ஷைத்தானின் புறத்திலிருந்து உருவாகக்கூடியது அல் ஹில்மு மினல் தான் நிதானம் அல்லாவிடமிருந்து உண்டாகக்கூடியது வல் அளவு மின சைத்தான் இன்னொரு விவாதத்தில் வல் அஜிலத்து மின சைத்தான் வரும் விரைவு என்பது சைத்தானிடமிருந்து உண்டானது இங்க வல் அளவு மின ஷைத்தான் கோபம் சைத்தானிடமிருந்து வரக்கூடியது அவன் சேலஞ்ச் பண்ணிட்டு தான் வந்திருக்கான் அல்லாட்ட உன்னுடைய அடியார்களை நான் எப்படி வேணாலும் எப்படியாவது நான் அவனை வழிகெடுப்பேன் வழிகெடுக்கூடிய மெத்தேடுல ரொம்ப முக்கியமான ஒரு மெத்தட் தான் கோபம் ஒருத்தனை நல்லா இருக்கிற ஒரு மனிதர் பாவம் நல்ல மனுஷன் அவரை கெடுதி கெடுதி செய்ய வைக்கணும் கெட்டது செய்ய வைக்கணும்னா வேற ஒண்ணுமே இல்லை கோவப்படுத்தி பார்த்தா போதும் எவ்வளவு அமைதியான மனுஷனா இருந்தா கூட சரி நீங்க சும்மா இருக்கிற மனுஷனை எதையாவது சொல்லி கோவப்படுத்தி பாருங்க ரொம்ப அமைதியான மனிதர் கூட அவரே என்ன செய்யறேன்னு தெரியாது இதுவரைக்கும் யாரையும் கைய கூட நீட்டி இருக்க மாட்டாரு ஆனா பலார் உற்றுவா அஞ்சு வரல பதிகிற மாதிரி நல்ல மனுஷன் அமைதியான மனுஷன் கோபமே அவருக்கு ஆனா அவரை கூட என்ன செய்ய முடியும் திரும்பி விடுறதுனால ஏத்தி விடுறதுனால கோபம் வர வைக்க முடியும் அப்ப அத யார் செய்வா கண்டிப்பா செய்தான் செய்வான் சும்மா பண்ணா யார் நல்லவங்கன்னு தேடுவான் நல்லவங்களை எப்படியாவது எதையாவது சொல்லி அவர்களை கோபம் உருவாக்க வேண்டும் என்பதை நினைப்பான் கோபம் உண்டாயிடுச்சுன்னு சொன்னா ஒரு மனிதன் தன்னை இழந்துருவான் தான் என்ன செய்யறோன்றது அவனுக்கு தெரியாது கண்மூடித்தனமான தாக்குதல் அதனால ஏற்படும் அவனுக்கே தெரியும் இந்த கல்ல தூக்கி இவ்வளவு ஸ்பீட்ல அடிச்சா மண்டை உடையும் மண்டை உடைஞ்சா ரத்தம் உடன சத்தே போயிடுவான் அப்படின்னு தெரியும் ஆனா கோபப்படுற நேரத்துல அந்த செயலை செஞ்சா கண்டிப்பா யோசிக்கிறதுக்கு செகண்ட் கூட இருக்காது கோபத்துல எடுத்தமா அடிச்சமா வளர்றது அடிச்சதுக்கு பிறகுதான் அடிச்சிட்டுமே ரத்தம் வருதுன்னு யோசிப்பான் அடிக்கிற வரைக்கும் அவனை சிந்திக்க விட மாட்டான் அதனாலதான் விகிதநாயகன் செல்லதாசும் கோபம் மோசமானது நான் பெண் அப்துல் அசீஸ் ரவியாவல் அன்பு தங்களுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய எல்லா கவர்னர்களுக்கும் கணிதம் உள்ளது என்ன கணிதம்னா நீங்க கோபமாக இருக்கும் நிலையில் எந்த தீர்ப்பும் சொல்லக்கூடாது நீதிபதிகள்னா வீட்டுல ஏதாவது கோபமா கோபமாங்கன்னா தீர்ப்பு சொல்லக்கூடாது அதனாலதான் தனியா உட்கார வச்சு எங்கேயுமே விடாம வீட்டுக்குள்ளே வச்சு அதான் பிரச்சனை இங்கேயாவது விட்ட அளவுக்கு சால்வ் ஆவாங்க வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதுனால பொண்டாட்டி கூட இருந்து கூட கொஞ்சம் கோபமாயி சொல்ற தீர்ப்பு எல்லாம் தப்பு தப்பாவே இருக்கு மோச மோசமான தீர்ப்புகள்லாம் இவெல்லாம் ஒரு நீதிபதியா அப்படின்னு நினைக்கிற மாதிரி எல்லாம் தீர்ப்பு சொல்றான் கையை வைக்கிறது தப்பு இல்ல கழட்டி விடுறது தப்பு இல்ல இதெல்லாம் ஒரு நீதிபதி சொல்ற வார்த்தையா இவன் எப்படி இதை சொல்றான் எதனால அப்படின்னா எங்கேயோ பற்றிருக்கான் அதனுடைய வெளிப்பாடு இங்க வந்து கொட்டுறான் அதனால ஒவ்வொரு அப்துல் நசீஸ் சொன்னாங்க கோபமாக இருக்கும் நிலையில் யாருமே எந்த தீர்ப்பம் சொல்லக்கூடாது கோபமான நிலைமைகள்ல அதிகமாக கணவன் இன்னைக்குள்ள ஒரு பிரச்சனை ஒரே கேள்வி முன்னடையில இருக்கிற எல்லா அச்சத்துக்கும் இந்த கேள்வி போயிருந்தேன் இன்னைக்கு ஆஹ் கோபத்துல திடீர்னு கொண்டாடி பர் முத்தலாக் சொல்றார் கல்யாண கல்யாணம் இந்த பையனுக்கு சின்ன பிள்ளை ஏதோ டென்ஷன்ல இருந்திருக்கா ஆ ஊருக்கு திட்டிருக்காங்க உடனே நேரடியா மாமனார் வேற போன் போட்டு என்ன மர்மோனா இப்ப பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நாரா உடனே நினைச்சிட்டு இருக்க ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா உன் பிள்ளைய நான் முத்தம் கூடுறேன் தலா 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 அப்படின்னு அசர்ல தலா போட்டு மதுரை பிள்ளை அஜ்தா தேடி தேடி போறான் நான் தெரியாம சொல்லிட்டேன் ஏதாவது வாய்ப்பு இருக்கா என் பொண்ணு நான் இப்பதான் கல்யாணம் முடிச்சேன் அவ கோவத்துல என்ன சொல்றோன்னு தெரியாம செஞ்சுட்டேன் ஏதாவது வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிறான் தெரியாம வரும் என்ன செய்ய முடியும் உயிர் போனது போனதுதான் ஒண்ணும் பண்ண முடியாது கோபத்துல ஒரு மனிதன் தன்னை அடக்க முடியாது அவ என்ன செய்யலான்னு அவனுக்கு தெரியாது கண்முடித்தனமா எதையாவது செஞ்சிருவான் செஞ்சு முடிச்ச பிறகு அவன் உணர்வான் நம்ம செஞ்சது தப்பு நாம இதை செஞ்சிருக்க கூடாது என்பது அவனுக்கு தெரியும் ஆனா தெரிஞ்சு என்ன பிரயோஜனம் குத்தி உயிர் போன பின்னாடி என்ன செய்ய முடியும் அதனால கோபம் மோசமானது ஷாஃபி அகமதுல்ல சொல்றாங்க கோபம் மோசமானதுதான் கோபப்படக்கூடாதுதான் ஆனா சில சமயத்துல கோபப்படாம இருக்கிறது மோசமானது மனுஷன் இருந்தா அவனுக்கு கோபம் வரணும் மனுஷன் அவனுக்கு கோபம் வரணும் மனுஷன் அவனுக்கு உணர்ச்சிகள் இருக்கணும் உணர்ச்சிகள் இருந்தா கண்டிப்பா என்ன செய்யும் ரொம்ப வரும்போது கோபம் வரும் கருணிநாயகம் அவங்களை பத்தி கண்ட மாதிரி சில பேர் பேசுறான் கண்ட மாதிரி சில பேர் ஏசுறான் திட்டுறான் எழுதுறான் பார்த்துட்டு நம்ம சும்மலே இரு சும்மே இருந்தோம்னா நமக்கு எல்லாம் சூடு சொரணமா மா ஒண்ணுமே இல்லைன்னு தானே அர்த்தம் ஏதாவது கொஞ்சமாவது இருந்தா என்ன வரணும் கோபம் வரணும் கோபம் வரணும் சொல்றாங்க கோபம் வரக்கூடிய சூழல் ஏற்பட்டு அவசியமா அங்க கோபப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டு ஒருத்தர் கோபப்படாமல் இருந்துட்டா அவன் கழுதைக்கு சமம் கழுதைய அதிகமா கோபப்படுத்த முடியாதான் பின்னங்காலில் அடிக்குமே தேவையில்லைன்னா ஓடியே போயிடும் அதை அதிகமா கோபப்படுத்த முடியாது கழுதைக்கு சமம் தான் அதிகமா கோபம் வராது அது கூட கோபம் தான் என்ன செஞ்சிருது காலால எட்டி உதைச்சிருது இவனுக்கு அது கூட வரமாட்டேங்குது அதை விட மோசமானவனா இருக்கிறானே வரவேண்டிய நேரத்துல கூட கோபம் வர மாட்டேங்குது நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் ஒரு பாம்பு ஒரு பெரிய முனிவருக்கு வந்துதான் பெரிய முனிவர்க்கு வந்து எனக்கு ஏதாவது செய்யுங்க எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம் அப்போ அவர் சொன்னார் நீ எதுக்கெடுத்தாலும் ஆனா புசு புஸ் புசுன்னு படம் எடுத்துட்டு இருக்கிற அப்படின்னா பண்ணக்கூடாது சும்மா சும்மா எல்லாம் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டாரு சரி ரொம்ப நல்லது நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு அது பாட்டுல போச்சு அது பாட்டுல ஓரமா போச்சு யாரே ஒண்ணுமே பண்ணல யாரையும் போய் கொட்டலை யாரையும் போய் தீண்டல அது பாட்டுல எனக்கு என்னென்ன ஓரமா போச்சு நம்ம சும்மா இருக்க மாட்டோம்ல அதை பார்த்த உடனே பிடிச்சி எழுப்போம் கால் பிடிச்சி எழுப்போம் கையை பிடிச்சி எழுப்போம் நாலு சாத்து சாத்தோம் அடி வாங்கி அப்படியே ரத்தமா ஓடுது பாம்புக்கு அதோட மறுபடியும் அந்த முடிவு வச்சா உன் சொல்ல கேட்டதுக்கு எனக்கு தண்டனை பாத்தீங்களா நான் பாட்டுல எனக்கு என்னன்னு சிவனேன்னு ஓரமா போயிட்டு இருந்தேன் புடிச்சு வச்சு அடிக்கிறாருங்க அப்படின்னு கேடுச்சு அப்பா அந்த முடிவை சொன்னாரா நான் உன்ன கோபப்படாத தீண்டாத கொட்டாத சும்மா இருக்கிறவன போய் கொட்டாதேன்னு தான் சொன்னேன் எவனாவது உன்னை அடிச்சா சீண்டாதேன்னா சொன்னேன் கொஞ்சமாவது சீரியாவது காட்டியிருக்கக்கூடாதா ஒரு அடி வாங்கின உடனே கொஞ்சம் கழுத்த தூக்கி ஹூ உடன் படம் எடுத்திருந்தேன்னா எல்லா படையும் ஓடி இருக்கும் நான் அதவே சொன்னேன் தீண்டாத சும்மா போய்கிட்டு இருக்கான் அவன் அவனை போய் நீ கொட்டிட்டு போறியே அந்த வேலையை செய்யாதேன்னு நானும் சொன்னேன் அப்படின்னு அப்போ கோபம் வரக்கூடிய நேரத்துல கோபம் வரணும் பார்த்து சொல்றான் காடனும் நயவஞ்சகர்களுடனும் நபியை நீங்கள் போர் புரியுங்கள் அவங்களோட நீங்க போர் புரியுங்கள் அவர்களிடம் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அல்லாதுல ஷானகு அவங்கள்ட்ட அப்படித்தான் நடக்கணும் அவங்கள்ட்டையும் போயி நல்லவனா இருக்க முடியாது எப்போது கோபப்படணுமோ அப்போ கோபப்பட்ட ஆகணும் என்று சொல்லுவார் சும்மா தேவையில்லாத கோபம் அடிக்கடி கோபம் கண்டதுக்கெல்லாம் கோபம் தொட்டதுக்கெல்லாம் கோபம் இதுதான் தப்பு இதுதான் மோசமானது இந்த கண்டதுக்கெல்லாம் கோபம் கோபம் வருவதற்கு அவன் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோ அல்ல எதையும் சிந்திக்க முடியாத அந்த நிலம ஏதோ ஒண்ணு காரணமா இருக்கலாம் ஆனா எது காரணமா இருந்தாலும் அந்த தேவையில்லாத வரக்கூடிய கோபம் நிச்சயம் மோசமான ஒரு செயல்தான் கொண்டு போய் அவனை விடும் அதனாலதான் கோபம் வராதுன்னு சொல்லல கோபம் வரும் அந்த கோபத்தை அடக்கி நின்று பிழக்கு அது அவ்வளோ இது எஃபெக்ட் ஆனது சும்மா சாதாரணமாலாம் போகாது அதனாலதான் அது நெருப்பு அது எரியும் தண்ணி அள்ளி ஊத்துங்க அப்பதான் அடையும் அப்படின்னு கோபம் வந்தா உடனே உதவு செய்யுங்க கோபம் நின்றுகிட்டு இருக்கும்போது கோபம் வருது அடிக்கிறதுக்கு போறீங்க அப்படின்னா பேசாம அல்லான்னு உட்காருங்க இருங்க அப்பதான் அந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் இல்ல நிக்கிறதுல நீயா பாக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்களும் அடிப்பீங்க அவனும் அடிப்பான் நீங்க அடிச்சு அவனுக்கு படாத இடத்துல படும் அவனும் அடிப்பான் உங்களுக்கும் படாத இடத்துல படும் ரெண்டு பேருக்கும் அதனால பிரச்சனைகள் உருவாகும் அதனால கண்மணி நாயகன் சொல்றாங்க மண் மலகல்லாக கல்பகு மனிதனுக்கு கோபம் பயங்கரமான கோபம் வருது இந்த கோபத்தை எதிராளி மேல இவனால காட்ட முடியும் சில சமயத்துல முடியாததும் இருக்கு அவன் பயங்கரமான பலசாலியா இருப்பான் பயங்கரமான ஆளா இருப்பான் நம்ம சோப்புலங்கியா இருப்போம் நாம போய் அவன் சும்மா அப்படியே தட்டி விட்டு போவான் மண்டையில சும்மா போற போக்குல நம்ம பேசாம கண்டுக்காம இருந்துட்டா குழைச்சோம் இன்னாலா அப்படின்னு நாலு சார் சாத்தினா இன்னாலும் இல்ல நம்ம தாங்க மாட்டோம் சில சமயத்துல நம்ம கோபப்பட்டா நம்ம தகுதிக்கு மீறினவனா இருப்பான் தகுதிக்கு மீர்னவன்ட்டு போய் நம்மளுடைய கோபத்தை எல்லாம் என்ன செய்ய முடியாது காட்ட முடியாது அப்ப இல்ல யாருக்கு கோபத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ நம்மளோட சின்ன பையன் நமக்கு சமமானவன் நம்மளால அவனை அடிக்க முடியும் அவன்கிட்ட போய் நம்மளால கோபத்தை காட்ட முடியும் அந்த நேரத்துல ஒரு மனிதன் தன்னுடைய கோபத்தை அடக்கினால் நாளை மறுமையில் அல்லா தாமகத்தாலா அவனுக்கு தன் பொருத்தத்தை கொடுப்பான் என்று கண்மணி நாயகன் மசூதுல்லாஹி அவங்க சொல்றாரு சொல்றார் உமரதிய கோபத்துக்கு பேர் போனவர் ஒரு ஒருத்தர அந்த பக்கமா போகும்போது ஒருத்தன் வேனுக்குனே அம்பிடுக்கிறான் இவற்ற வாய் கொடுக்குறோம் ரொம்ப கொடுக்குறோம் உமரதி அல்லாத்தலன்னு ஒரு கட்டத்துல கோபம் வந்துருச்சு நெசாம அடக்கிட்டு கம்புட அப்படியே அந்த ரொம்ப போறாரு அப்ப இன்னொரு சஹாபி கூப்பிட்டு கேக்குறாரு நீங்க தானே ஆமா ஆச்சரியமா இருக்கு அவன் பாட்டுல என்னமோ பேசிக்கிட்டு இருக்கான் என்னமோ செஞ்சுட்டு இருக்கான் நீங்க ஜனாதிபதி வேற நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் ஒண்ணுமே செய்யாம சும்மா போறீங்களே அப்படின்னு கேட்டான் இப்ப உமரதி சொன்னாங்க இப்ப நான் அவனை அடிச்சா அவன் என்ன கோபப்படுத்துறதுனால நான் அடிச்சது ஆகும் என்ன அடிச்சதா ஆகும்னால என்னை கோபப்படுத்தியதுக்காக ஒரு முஸ்லீம் அடிக்கணும்னு நான் விரும்பல அதனால நான் சும்மா இருக்கேன் அடுத்த தடவை எதாவது தப்பு பண்ணுவான்ல அப்ப வச்சுக்கலாம் இப்ப நான் அடிச்சா நான் கோபப்பட்டதுனால அடிச்சதா ஆயினும் கோபப்பட மாட்டேன் என்னுடைய ஜனாதிபதி அப்படின்ற அந்த பவரை நான் எதுக்காக காட்டக்கூடாது அவனை அடிக்கிறதுக்காக வீணா அப்படி நான் சொல்றானா சொல்லிட்டு போறான் கமா சபர அஸ்மி குன்றா தாலா நபியை பார்த்து பார்த்து கண்மணி நாயு அல்லா சொல்கிற வார்த்தைமார்கள் சொல்லக்கூடிய மிக மிக சோதனைக்குள்ளாக்கப்பட்ட நபிமார்கள் எல்லாம் எப்படி அவர்களுடைய சோதனையின் போது பொறுமை காத்தார்களோ அது போல நபியே நீங்களும் பொறுமையாக இருங்கள் என்று அல்லா தல்ல ஷானகுரத்தால சொல்லுவான் இவராவது பரவாயில்ல உமர் அலி அல்லா தோல் கோபப்படுற ஆளு செய்த அபுபக்க சித்திகள் அலி அல்லா தரான் கோபமே படாத ஆளு பாவம் வாயில்லா போச்சு அபுபக்க சித்திகள் அலி அல்லா தரான் ஒரு சமயம் அபு உரையா அலி அல்லா தரம் சொல்றாங்க சல்லா அலிசல்லம் அவர்களும் இருக்கிறாங்க சொல்லலாம் பக்கத்துல இருக்கிறாங்க அபுபக்கர் அலி அல்லா தரம் இருக்கிறாங்க சப்பர் அஜன் அபாபக்கர் அப்ப ஒருத்த வந்து அவங்களுக்கு சித்திக்கிறது என்ன ஆவத்தானுவ திட்டுறான் சக்கத்தன் பி செல்லோக ஆலைய செல்லம் சக்கத்தை அபு பக்கர் அபு பக்கரும் பெருசா கண்டுக்கல அமைதியா இருக்கிறாரு கெமணி நாயன் செல்லோக ஆலயம் சொல்லவும் கோபப்படல அமைதியா இருக்கிறாரு பலமா சக்கத்தர் ரஜுலு தகலம்மா அபு பக்கர் அவன் திட்டி ஓஞ்சிதான் அவன் திட்டி ஓஞ்சிதான் களைச்சு தான் பிறகு இவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல அவங்களுக்கு சித்திக்கிறது என்ன ஆகத்தாரானு நட்டா நினைச்சிட்டு இருக்க இவர் பேச ஆரம்பிச்சிட்டார் ஆச்சரிய இவர் கோவப்படாத மனுஷன் ரொம்ப அமைதியான மனுஷன் பாத்தீங்களா அவரையே கோவப்படுத்தினா பாத்தீங்களா அமைதியான மனுஷன் அவரையே ஒருத்தன் கோவப்படுத்திருக்கா பாருங்க பயங்கரமா அவ்வக்கிறது இல்லாதவன் கோவம் வந்து அவ்வக்கிறது இல்லாதவன் திரும்ப அவனை பேச ஆரம்பிச்ச உடனே இவ்வளவு நேரம் பக்கத்துலயே உட்கார்ந்து இருந்த கம்பெனி நாயர் செல்லா அலி இஸ்லாம் எந்திச்சு கிளம்பிட்டாங்க உடனே இவர் பின்னாடியே ஓடினார் அவ்வகிறது இல்லாதவன் அரசூல் அல்லா சப்பனி சக்கத்தை என்ன அநியாயமா இருக்கு என் ஃப்ரெண்டு நீங்க இவ்வளவு நேரமா அவன் என்ன திட்டிட்டு இருந்தான் நீங்க சும்மா இருந்தீங்க சொல்லம்மா தக்கல்லம் தோ நான் அவனை பேச ஆரம்பிச்சோன்னு கும்த நீங்க எஞ்சி போயிடுறீங்களே இது என்ன நியாயம் அவன் என்ன திட்டம் போதுலாம் சும்மா கேட்டுட்டு இருந்துட்டு நான் அவனை திட்டம் போது நீங்க எஞ்சி போறீங்களே அப்படின்னு அவங்க எல்லா தரம் கேட்டார் அப்ப சல்லா அலி சொல்லம் அவர்கள் சொன்னாங்களா இன்னல் மலக்க காண எருது அலைக்க அழுக்க இனசுக்கத்த அவன் ஒன்ன வம்படியா தேவையில்லாம திட்டும் போது நீங்க அமைதியா இருந்தீங்கல்ல அப்ப அல்லா ஜலஷான ஒரு மலக்க ஏவி அந்த மலக்கு அவனுக்கு பதில் கொடுத்துட்டு இருந்தார் நீங்களாவது திட்டுறது போ வானத்தை பாங்கமான இரண்டாவது வாரத்துக்கு போக யோசிக்கணும் மலக்கு திட்டுறது இயல்பு சருணன் போய்டும் உங்களுக்கு பதிலாக மலக்கு அவனை சாபம் இருக்கிறார் திட்டிக்கிட்டு இருந்தார் தகல் தகவல் எப்ப நீங்க பேச ஆரம்பிச்சீங்களோ மலக்கு அப்ப அந்த மலக்கு போயிட்டார் அவர் வேலை முடிஞ்சு போச்சு அவர் உங்களுக்காக வேண்டிதான் திட்டிகிட்டு இருந்தார்

அவங்களுக்கு சித்திக்க வேண்டிய எல்லாம் தான் கோபப்பட்டாங்க கோவப்பட்டாங்க திட்டினவன கோவப்பட்டதுக்கே நபிகள் நாயகம் செல்லல்லாசம் சொன்ன வார்த்தை என்ன நீங்க சும்மை இருக்கிற வரைக்கும் அல்லா ஜல சாதகத்தால ஒரு மனக்கை ஏவி அவரை திட்ட வச்சுட்டு இருந்தான் நீங்க எப்ப திட்ட ஆரம்பிச்சீங்களோ அப்ப அவர் போய்க்காது சைதா வந்துட்டான் இனி எனக்கு வேலை இல்லை அதனால நானும் கிளம்புறேன்னு சொன்னாங்க அவ்வளவு மோசமானது கோபம் கோபம் அடுத்தவங்கள நம்ம மீது உண்டான பாசத்தை நம்ம மேல உண்டான அன்ப இல்லாம ஆக்குறதுக்கு நானும் விருக்கவை எப்போ சிடுபஞ்சு எப்படி கத்திகிட்டே இருப்பேன் எப்ப இருந்தாலும் திட்டிகிட்டே இருப்பார் சின்னவே கத்திக்கிட்டு இருப்பார் இப்ப இப்படி பழகிட்டோம்னா இப்படி நமக்கு ஒரு பேர் வந்துச்சுன்னா நம்மளை விரும்புறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க நம்மள விருக்குறவங்க அதிகமாயிடுவாங்க ஹரூர் ரஷீத் பாதுஷா பெரிய கொடை வல்லல் பெரிய பணக்காரர் அவர்த்த அடிமையாக வேலை பார்த்தவங்க ஒரு அடிமை பெண் அந்த அடிமை பெண் ஒரு தடவை இவருக்கு ஹார்மஸ்ரீ பாதுஷாவுக்கு ஒரு சால்னா ஒன்னு கொண்டு வரும்போது கை தவறி கீழே போட்டு பாத்திரம் உடஞ்சிருந்து சுக்குநூற போச்சு சால்னாவும் போச்சு பாத்திரமும் போச்சு உடஞ்சிச்சு உடஞ்ச உடனே பயங்கரமான கோபம் கோவம் ஆரோசியாவுக்கு அந்த கோபத்துல உடனடியே அப்போவே பலார்னு சாத் சாதிட்டதுதான் அந்த அடிமைப் பெண்ணை அடிமைப் பெண்ணை அடிச்ச உடனேயே அந்த பெண்மணி ஓ சாரிடோ இல்லா மதுரத்தின் ஜன்னத்தின் அறிமுகமா வாத்து வரல ஒரு யுத்தத்திலேயும் தட்டி அல்ல வீண என் சினசி சபரா இவரு நராகி ஒரு காவி மீனது வயிறு அப்படிங்கிற இந்த ஆயத்தை அழுதுகிட்டே ஒதுலாம் அடிதாயி பேர் அழுதுகிட்டே ஒதுகலாம் இந்த ஆயத்துல அல்லா சொல்றான் முத்தகீன்களுக்கு நான் அந்த சொத்தத்தை கொடுப்பேன் எப்படிப்பட்டவங்க அவர்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தர்மம் தான தர்மங்கள் செய்வார்கள் அதை செய்தார் அருண் பாதுஷா பயங்கரமான குடையவர்கள் தாராளமா செய்யறாரு ஆனா அதுக்கு அடுத்து அல்லா ஒண்ணு சொல்றான் அவள் காதிமியினால் கையில் அவங்க என்ன செய்வாங்க கோபத்தை அடக்குவார்கள் வென்று விழுங்குவார்கள் என்ன வேணுக்குன்னு கீழே போட்டு உடைச்சேன் கைத்தவறி தெரியாம கீழே விழுந்துருச்சு இதுக்கு போய் ஒரு மனுஷன் எவ்வளவு கோபப்படுவீங்க அப்படின்னு கேட்காம அந்த பெண்மணி கேட்டாரு உடனே ஆர்வம் சொல்லாத அப்படியே அவருடைய வந்து அந்த கோவத்தை அப்படியே அறக்க ஆரம்பிச்சார் அடுத்த அந்த அடுத்த வசரத் சொன்னால் உல் காதி மீனல் ரயில் உல் ஆஃபீன அனிநாஸ் மேலும் அவர்கள் எப்படிப்பட்டவங்க மனிதர்களை மன்னிக்கும் மனப்பான்மை உள்ளவர்கள் உடனே அவர் சொன்னாரா நான் உன்னை வணச்சிட்டேன் நீ செஞ்ச தவறுக்கு நான் உன்ன வணச்சிட்டேன் உல் காதி மீனல் ரயிலோ உள்ள ஆஃபீன அனினாஸ் மக்களை மன்னிக்க கூடியவர் முஹசினி இந்த ஆயத்தை போது அல்லாஹ் எகசான் நல்லது உபகாரம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவான் உபகாரம் செய்யறதுங்கிறது நமக்கு யார் நல்லது செஞ்சாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யறது அல்ல அது கண்டிப்பா நல்லது செஞ்சுதான் ஆகணும் நமக்கு யார் கெடுதி செஞ்சாங்களோ அவங்களுக்கும் நல்லது செய்யறது அதான் எஹசானுக்கு கொண்டான அர்த்தம் லஜூல் முகசினி என்ன அர்த்தம் நீங்க என்னதான் போச்சுட்டு போனா கூட நாங்க என்ன செய்வோம் உங்க கூடவே வந்து வாங்கப்பள்ளிக்கு போட்டு வந்துருவோம் இப்ப எஸ் நல்லா இருக்கிறவங்க மேல நம்ம அன்பு செலுத்துறது இல்ல யார் நம்மள வெறுக்கிறாங்களோ அவங்களையும் அன்பு செலுத்தி அவங்களுக்கும் நல்லது செய்யறதுதான் எஸ் ஆர் இப்ப இவருக்கு இந்த மைமூன பின் மெஹ்ரான் மேல பயங்கரமான கோபம் வந்துருச்சு பாத்திரத்தை ஒரு உயர் விலை உயர்ந்து ஒரு பாத்திரத்தை போட்டு உடச்சுட்டாலே அப்படின்னு அந்த கோபம் வந்துருச்சு அந்த கோபத்தை அல்லாஹனுடைய வார்த்தைக்காக பொறுத்துக்கிட்டார் அல்லாஹுக்காக அந்த அம்மாவை மன்னிச்சு விட்டுட்டார் அப்புறம் அடுத்து வல் எல் மோசினி ஏதாவது உபகாரம் எப்படி அப்ப பாருங்க அந்த அந்த காலத்துல எப்படி இருக்கு பெண்கள் எப்படி கிளீனா இப்ப இப்ப நம்ம நம்ம பெண்கள் கேட்கிற இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை டக்குன்னு வந்து அப்படியே பிடிச்சிட வேணும்னு கேக்குற மாதிரி வல்லாவை எரிப்பில் மோசினி என்ன பார்த்தாரு என்ன ஏசான் செய்யறது இவ்வளவும் அந்த அம்மா கீழே போட்டு உடைச்சது அதுக்கு அந்த அம்மாவை அடிச்சாச்சு தெரியாம அடிச்சாச்சு அடிச்சதுக்கு மன்னிச்சாச்சு மன்னிச்சு விட்டாச்சு இன்னும் என்ன பண்றது அப்படின்னு அப்புறம் நீ இன்னையில இருந்து உரிமையாயிட்ட அடிமையே கிடையாது அப்படின்னு ஹார்வன் பாகுஷ் சொல்றாங்க அப்ப அந்த ஆயத்துக்கு தகுந்த மாதிரி வாழணும்னு நினைச்சாங்க அதான் மேம் ஒவ்வொரு ஆயத்தினுடைய வசனமும் என்ன நமக்கு சொல்லுமோ அதன்படி வாழணும் என்கிற ஆசை அந்த காலத்து உள்ளவர்களுக்கு இருந்தது அப்ப அதே மாதிரிதான் இந்த கோபம் நம்மள மற்ற மனிதர்களிடமிருந்து நம்மள தூரா சில பேர் வந்து எப்பவுமே சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க எப்ப பாரு வாயத்திறந்தாலே பயங்கரமான சித்தமா அது நியாயமான சித்தமாக கூட இருக்கும் வேற வழி இல்ல கத்தித்தான் ஆகணும்ன்ற சூழலாக கூட இருக்கும் ஆனாலும் மார்க்கம் கத்தாமு சொல்லுது கோபம் வரும் கோபம் வர்ற மாதிரி உண்டான வேலைகள்லாம் நடக்கும் நடந்தாலும் உங்களுடைய கோபத்தை என்ன செய்யுங்க அடங்கிட்டு இருக்கீனான மக்கள்கிட்ட முக்மீனானவர்கள்ட்ட அது அல்லாம மார்க்கத்துக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது மார்க்கத்தினுடைய சட்டத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்ப நீங்க விட்டு கொடுக்க கூடாது அப்ப கோபப்படாம இருந்தா கழுதைக்கு ஜமோ அதனால அந்த சமயத்துல கோபப்படுங்கள் என்று மார்க்கள் வந்து சொல்லிக் கொடுக்கிறது அல்லாத அல்லாவுடைய ஆயத்துடைய مڑو پرلے ملت والے باقی اتے اللہ نہ منے کرے تو نصیب کے دروانا ہے فاضل اللہ و رب العالمین بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللهم صل علی سیدنا مولانا محمد و علی سیدنا مولانا محمد و بارک وسلم علی ربنا ولنا انفسنا و الا تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشؤنا وتضرعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار اللهم انك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله فضل من الله ونعمه ومغفرته ورحمه وعافيته وسلاما نستغفر الله ونسالك الجنه ونعوذ بك من النار انا الليل اطراف النهار ربنا اعطنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب سلم عليه وسلم السلام عليكم ورحمه الله